துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன பொண்டாட்டி ஒரே கலக்கலா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விசேஷம்?
மாமா என்ன மறந்துட்டீங்களா? நீங்க தானே கோவிலுக்கு கூட்டு போறேன்னு சொன்னீங்க, இப்ப என்ன மறந்துட்டீங்க?
ஐயோ சாரி சாரி பொண்டாட்டி, மாமா மறந்துட்டேன். ஆஃபீஸ் டென்ஷன்ல மாமா இதை மறந்துட்டேன்டி தரணும். சரி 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 கிளம்பிட்டல. இந்தோ மாமா காஃபியை குடிச்சிட்டு பத்தே நிமிஷம் தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டக்குன்னு வந்துடுறேன். ஓகே? சரிடி மாமா மறந்துட்டேன், மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடுடி பொண்டாட்டி. அப்படிலாம் பார்க்க கூடாது மாமா, வேற எதனா பண்ணிடுவோம் பாத்துக்க.
ஐயோ மாமா விளையாடாதீங்க மாமா, போங்க. எப்ப பாரு உங்களுக்கு விளையாட்டு தான். நீங்க தானே மாமா சொன்னீங்க கோவிலுக்கு கூட்டிட்டு போறேன், அப்புறம் வெளியிலயும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல. நான் உங்களுக்காக கிளம்பி ரெடியாகி இருந்தா நீங்க என்ன விசேஷம்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க. போங்க, எனக்கு உங்க மேல ரொம்ப பயங்கர கோவம்.
சரிடி சாரிடி பொண்டாட்டி, மாமா ஆஃபீஸ் டென்ஷன்ல மறந்துட்டேன், இப்பதான் ஞாபகப்படுத்திட்டல. இந்த அஞ்சே நிமிஷம் தான், உள்ள போய் டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டபால்னு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் வெளியில போறோம், கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அப்படியே வெளியில எங்கன்னா லாங் டிரைவ் போறோம், நைட்டு டின்னரை வெளியிலேயே முடிச்சிடுறோம். ஓகே?
ம் சரிங்க மாமா, இப்ப மறக்க மாட்டீங்கல்ல, ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கல்ல, கண்டிப்பா கூட்டிட்டு போவீங்கல்ல?
ம் கண்டிப்பா கூட்டிட்டு போவேன். ஆ கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி இந்த மாமாக்கு எதனா லஞ்சமா கிடைக்குமா?
மாமா உங்களை கோவிலுக்கு போகணும், இதெல்லாம் இப்ப கிடையாது, போயிட்டு வந்துதான் எதுவா இருந்தாலும். ஓகேவா?
ஆ அது போதுண்டி, அது போதுண்டி என் செல்லம் பொண்டாட்டி. வார்த்தையா சொல்லிட்ட பாரு, கோயிலுக்கு போயிட்டு வந்துதான் அப்படின்னா பாரு, அந்த வார்த்தை போதுண்டி பொண்டாட்டி. சரி மாமா போயிட்டு ரெண்டே நிமிஷம் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஆ கார்த்திக், கார்த்திக் உள்ள வரலாமா?
மாமா அசோக் அண்ணான்னு நினைக்கிறேன், அவர் தான் உங்களை கூப்பிடுறாரு.
ம் ஆமாண்டி, ஒரு நிமிஷம் இரு. ஆ அசோக் உள்ள வா. ம் சொல்லு அசோக். ஆ இல்ல கார்த்திக், அவுட் ஹவுஸ் கீ அமிர்தாக்கா கிட்ட தான் இருக்கு, அதான் வாங்கிட்டு போலாமா வந்தேன். சரி போய் வாங்கிக்க. ஆ சரி கார்த்திக். சரிடி பொண்டாட்டி, நீயும் வா, நான் கிளம்புனதும் நம்ம வெளியே போவோம்.
ஆ சரிங்க மாமா.
வா, இன்னொன்னு வச்சுன்னு இருக்கா, இவனுக்குன்னு வந்து மாட்டிருக்கா பாரு. இவளெல்லாம் ம்ஹும், ஏதாவது பண்ணணுமே, பண்ணணும். இது வரைக்கும் நான் எதையும் பண்ணாம இருக்கேன், இனிமே பண்ணிடுவேன். அதுக்காக உன் அழகுல மயங்கி உன்னை சும்மாலாம் விட்டுற மாட்டேன். நீ சாவறது சாவறது தான், உன்னை போட்டு தள்ளிட்டு தான் எனக்கு அடுத்த வேலையே.
என்ன அசோக், இப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா எப்படி? வந்த வேலையை பார்க்க வேண்டியது தானே? என்ன என்ன கார்த்திக் சொல்ற? அவுட்டர்ஸ் கீ வாங்கணும்னு சொன்னியே, அந்த வேலையை பார்க்க வேண்டியது தானேன்னு சொன்னேன். போ, அக்கா மேலதான் இருக்காங்க, போய் கீயை வாங்கிட்டு உன் ரூமுக்கு போ. அதோ போறேன் போறேன் கார்த்திக், போடா. சரி பொண்டாட்டி போலாமா?
ம் போலாம் மாமா.
லவ் you பொண்டாட்டி.
மாமா கோவிலுக்கு போகணும், மனசுல வச்சுக்கோங்க.
சரிடி, ஞாபகத்துல இருக்கு.
ம் இப்ப யாருன்னு தெரியல மாமா. எப்படியும் இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போக மாட்டோம்னு நினைக்கிறேன். இருங்க, நான் யாருன்னு பாக்குறேன்.
கோச்சுக்காதடி பொண்டாட்டி. இரு, டோர் ஓப்பன்ல தானே இருக்கு, கூப்பிடுவோம். டோர் ஓப்பன்ல தான் இருக்கு, வாங்க. அட மச்சான், வாடா மச்சான். நீ மச்சான், நான் மட்டும் வரல, கூட ஆளுங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். அது யாருடா? யாரு? நம்ம மீனா தானே? வர சொல்ல வேண்டியது தானே, ஏன் மீனா வெளியில நிக்கிறான்? ம், மீனா வந்தான், மீனா கூட இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க. என்னடா என்னமா சொல்ற? அது யாரா கூட? சரி வெளியில ஏன் நிக்கிறாங்க, உள்ள வர சொல்லு. மீனா உள்ள வாமா. ம், வர சொல்றேன். மீனா உள்ள வாமா.
அண்ணா, அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், எங்களுக்கு என்னம்மா, நாங்க நல்லாவே இருக்கோம். நீ எப்படி இருக்க?
ம் ஆமா மீனா, அன்னைக்கு வந்துட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் வீட்டு பக்கம் ஆளே காணும். ஏன் செல்வாண்ணா வந்தாதான் நீங்க வருவீங்களோ? இல்லைன்னா வரமாட்டீங்களா மேடம்? அப்படி இல்ல அண்ணி, வீட்டுல கொஞ்சம் வேலைகள், அதான் வர முடியல அண்ணி. சாரி, கோச்சிக்காதீங்க. ம் அது சரி சரி சரி, இந்த வாட்டி மன்னிச்சிடுறேன், அடுத்த வாட்டிலாம் மன்னிக்க மாட்டேன். இன்னைக்கு போனா நாளைக்கு வரணும், வரலனா இந்த அண்ணி என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. ம் அது சரிதான் அண்ணி. நாங்க மட்டும் வருவோமா, நீங்க வரவே மாட்டீங்களா? நீங்க எப்ப எங்க வீட்டுக்கு வரதா வித்தியாசம்? <laughs> வாயாடி, வர வர கண்டிப்பா வரேன். அண்ணி, நீங்க வர வரேன்ல, இன்னைக்கு நீங்க வந்தே ஆகணும். நீங்களும் கார்த்திக் அண்ணாவும் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும். என்ன சொல்ற மாமா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ம், ஆமா மீனா, ரொம்ப கரெக்ட், ரொம்ப சரியா சொன்ன. இன்னைக்கு ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும் தான். டேய் என்னடா நீயா முடிவு பண்ணிக்கிட்ட? வரும்டா, இன்னொரு நாள் வரும். இன்னைக்கு எதுக்கு மச்சான்? இன்னைக்கு நீ வந்தே ஆகணும் மச்சான். நீயும் தங்கச்சியும் இன்னைக்கு கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும். நான் வேணாம்னு சொன்னாலும் நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வருவீங்க.
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? ஏன் வீட்ல எதனா ஃபங்க்ஷனா? மீனா ஏதோ வீட்ல ஃபங்க்ஷன் போல இருக்கு, அதுக்கு கூப்பிட தானே வந்திருக்கீங்க? ம் கிட்டத்தட்ட அப்படியே சொல்லலாம் அண்ணி. எங்க வீட்ல இன்னைக்கு ஃபங்க்ஷன்னே சொல்லலாம். அப்பப்பப்பா என்னால முடியல, என்ன சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்கண்ணா.
டேய் அவ கேக்குறாளடா, அவளுக்கு மட்டும் இல்ல எனக்கே அப்படிதான் இருக்கு, மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. என்னன்னு சொல்லுடா. சரி சரி சரி, கோவப்படாத, டென்ஷன் ஆகாத, சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் இரு, உள்ள வாங்கம்மா. வாங்கம்மா.
வாங்கம்மா.
டேய் மச்சான் என்னடா அதிர்ச்சி ஆயிட்டே என்ன? சே சே, அப்படிலாம் இல்லடா, வாங்க உட்காருங்க. அம்மா உட்காருங்கம்மா.
இல்ல இருக்கட்டும் பா கார்த்திக்.
என்னம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. என்ன இப்ப உங்களுக்கு? வாங்க உட்காருங்க.
ஆ அதுக்கு இல்லப்பா கார்த்திக், என்ன மன்னிச்சிருப்பா.
ஐயோம்மா, என்ன நீங்க மன்னிச்சிட அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம்?
அப்படி இல்லப்பா, அன்னைக்கு நான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா.
ஆ, நீங்க யாரு? நீங்களும் எனக்கு அம்மா தானே. எங்க அம்மா என்ன சொன்னா நான் என்ன கோச்சுக்கோ போறேன்? அந்த மாதிரி தான் நீங்களும். என்ன செல்வாக்கு மட்டும் தான் அம்மாவா நீங்க? அப்படிலாம் இல்லம்மா, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன்கள் வேற. நீங்க ஐஷு அந்த மாதிரி சொன்னதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதனாலதான் நானும் உங்ககிட்ட கொஞ்சம் அந்த மாதிரி பேசுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நியாயமா பார்த்தா நீங்க தான் என்ன மன்னிக்கணுமா?
அது சரி, இங்க நீ பெரிய மனுஷனா இல்ல நான் பெரிய மனுஷன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பெரியவங்க மாதிரி நீங்க பேசுறீங்க, நாங்களாம் தான் சின்ன பிள்ளைங்க மாதிரி நடந்துக்கிட்டோம். நியாயமா நீ தான்ப்பா என்ன மன்னிக்கணும்.
சரி சரி, இப்படியே மாத்தி மாத்தி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி? வந்த விஷயத்த சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேம்மா. அம்மா சொல்லம்மா.
அது சரி, செல்வாண்டாவால கொஞ்ச நேரம் கூட பொறுக்க முடியல போல இருக்கு. ஆமா ஆமா, அந்த விஷயத்தை சொல்லிட வேண்டியதுதான். இருடா, கொஞ்ச நேரத்துல சொல்லிடுறோம். அதுக்குள்ள காலை சுத்தணி ஊத்துற மாதிரி குதிக்கிறான்.
என்னம்மா என்ன விஷயம்? என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையே. டேய் என்னடா ஏதாவது சொல்லுடா. ஆ போடா, எனக்கு வெக்கமா இருக்கும்ல. அம்மாவும் மீனாவுமே சொல்லுவாங்க, நான் சொல்ல முடியல, வெக்கமா இருக்கு.
ஐயே செல்வானாவா இது?
ம் ஆமாம்மா நானே தான்.
அது ஒண்ணும் இல்லப்பா கார்த்திக், என் மருமகளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன்.
அட்ரஸ் அக்கா நானா அப்படி போடுங்க. அப்ப நல்ல விஷயம்தான். ஆமா ஆமா, அப்ப நாங்க கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும்.
ம் ஆமாப்பா கார்த்திக், இனிமே எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் கோவத்தை காமிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல. செல்வா வாழ்க்கையை நான் பார்க்கணும்ல, அதான் செல்வா பத்தி யோசிச்சேன். அது மட்டும் இல்ல, இந்த மீனா தான் எனக்கு நிறைய சொன்னான். இதுக்கப்புறமும் நம்ம இப்படியே இருந்தா நல்லா இருக்காதுல்ல. வயசுல சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியறது கூட எனக்கு தெரியலனா எப்படி? அதனாலதான் எங்க வீட்டு மருமகளை நான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்ப்பா. நீ கூப்பிடுப்பா, எங்க வீட்டு மருமகளை கூப்பிடுங்க, நீங்களே கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல விட்டுருங்க.
இது போதும்மா, இந்த ஒரு வார்த்தை போதும்மா. எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா இதை மட்டும் ஐஷு கேட்டா.
ம் ஆமா மாமா, அவ சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இருக்காது. இருங்க, நான் போய் ஐஷு கூட்டிட்டு வரேன். நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் அக்காவை கூட்டிட்டு வரேன். எங்க அக்காவை நான் போய் கூட்டிட்டு வரேன். ம் அது சரி மீனா, எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டு பொண்ணு ஆக்கிட்டீங்க, அதனால இப்பல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ம் சரி சரிதா, போ போ, உங்க அக்காவை போய் கூட்டிட்டு வா. ஆமா அண்ணி, ஐஷு அக்கா இனி எங்க வீட்டு பொண்ணுதான், என்னோட அக்கா, நான் தான் போய் கூப்பிடணும். சரி மாமினா, நீ போ, நீ போய் மருமகளை கூட்டிட்டு வா.
ஆமாடா, நாங்க போய் கூட்டிட்டு வந்துடுறோம். மாப்பிள்ள நீ எங்க போற? நீ இங்கேயே இரு. மீனா போய் ஐஷுவை கூட்டிட்டு வருவா, நீ இங்கேயே இரு. இல்லடா, மீனா சின்ன பொண்ணு, அவ கூட்டிட்டு வரும்போது அங்க இங்க இங்கன்னா இடிச்சுக்கிட்டாங்கன்னா நான் போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனாலதான் நானும் போறேனே. ஒரு ஆணியை நீங்க புடுங்க வேணா, நீங்க இங்கேயே குத்த வச்சிருங்க, என் தங்கச்சி போய் கூட்டிட்டு வருவா. மீனாமா நீ போ, நீ போய் ஐஷுவை கூட்டிட்டு வா.
செல்வா மாமா கொஞ்சம் பாவம் தான், நீங்க இங்கே இருங்க, அதான் அக்கா இனிமே உங்க கூட தான் இருக்க போறாங்க. இப்ப நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ம் சரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாமா என் பொண்டாட்டிய. ம் கொஞ்சம் பொறுமையாவே நடந்து வர சொல்லு. அதுக்காக ரொம்ப பொறுமையா வேண்டாம், கொஞ்சம் ஃபாஸ்டாவும் நடந்து வர சொல்லு. சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். சீக்கிரமா நேர நேரத்துக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்ல. அதான் ம் பாரு, வெளியில பாரு, இருட்டான மாதிரி இருக்கு. இருட்டுன்னா என் பொண்டாட்டிக்கு ஒத்துக்கிடாது. அதனால தான் கலாகாலத்துல வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்ல. நீ சீக்கிரமா போய் கூட்டிட்டு வாமா.
டேய் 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 எப்பா சாமி முடியலடா. உன் பொண்டாட்டிய பத்திரமா கூட்டிட்டு வருவாடா, நீ கவலைப்படாத. உன் பொண்டாட்டி ஒன்றும் சின்ன குழந்தைலாம் கிடையாது, கரெக்டா கூட்டிட்டு வந்துருவா மீனா. அம்மா மீனா, நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, இல்ல நீ போறதுக்கு முன்னாடி அவன் போயிடுவான் பாத்துக்க. சீக்கிரம் ஓடு. அது ஒண்ணும் இல்லடா, உனக்கு போறாம எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு தானே? ஆமா ஆமா, நீ நல்லாவே கண்டுபிடிச்சிட்ட எனக்கு பொறாமன்னு. வாடா அம்மா மீனா, நீ போமா. சரிங்கம்மா, நீங்க உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும் கார்த்திக். ஐயோ அம்மா நீங்க உட்காருங்க, அவங்க வரதுக்குள்ள நீங்க காஃபி குடிங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். நான் உட்காருங்க அம்மா, உட்காருங்க மாமா, பாத்துக்கோங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சீக்கிரம் போ பொண்டாட்டி.
ஐஷாக்கா, ஐஷாக்கா, மீனா ஃபைவ் மினிட்ஸ் குளிச்சிட்டு இருக்கேன், வந்துடுறேன். ஓகே ஓகேக்கா, பொறுமையாவே வாங்க. அத்தா மாமா எல்லாம் கீழ வெயிட் பண்றாங்க, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. அச்சச்சோ வந்துட்டாங்களா? இதோ நான் அஞ்சு நிமிஷம் குளிச்சிட்டு வந்துடுறேன். ஐயோ அக்கா ஒண்ணும் அவசரம் இல்ல, பொறுமையாவே வாங்க. அத்தையும் மாமாவும் காஃபி தான் குடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பொறுமையாவே வரலாம், ஒண்ணும் அவசரம் இல்ல. ஓகே மீனா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா, நான் வந்துடுறேன். ஓகே ஓகே, பொறுமையாவே வாங்க, நான் இங்க வெளியில வெயிட் பண்றேன். சரிம்மா.
அட இவளா, இவ இங்க என்ன பண்றா? நம்ம எங்க போனாலும் இந்த கிளி தன்னால வந்து சிக்கிக்குதே. இன்னைக்கு இவளை எதனா பண்ணியே ஆகணுமே. பண்ணிடுறேன். இந்த அசோக், இன்னைக்கு இவளை எப்படியாவது விழ வச்சிடணும். வச்சிடுறேன்.
ம் சரி, அக்கா வராங்க, வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அது சரி, மொதல் வாட்டி பார்க்கும்போதுதான் இவளை எனக்கு பிடிக்காத மாதிரி இருந்தது. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப அழகா தெரியறாளே. இந்த அழக வீணடிக்கலாமா? அடிக்க கூடாது. இந்த அசோக் போடா போ, இந்த அழகு உனக்காக தான், போ. Excuse me,
இவரு அவர்தானே? இவர் என்ன எப்பவுமே இங்கேயே இருக்காரு, இப்ப எதுக்கு நம்ம பின்னாடி வந்து நிக்கிறாங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தாங்க. ஹலோ, உங்களை தாங்க.
என்ன என்ன வேணும் சொல்லுங்க.
ஓ, அப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்சுக்கிட்டு தான் அமைதியா இருக்கீங்களா என்ன?
அப்படிலாம் இல்ல. என்ன நான் எப்ப வந்தாலும் இங்க இருக்கீங்க, நீங்க இந்த வீட்டுக்கு என்ன வேணும்?
ம் கார்த்திக் என் அத்தை பையன். எனக்கும் ஒரு வகையில இந்த வீடு சொந்தம் தான்.
சரி சரி சரி, நான் போறேன்.
ஹலோ, உங்ககிட்ட தாங்க பேசணும்னு வந்தேன். போறேன்னு சொன்னா எப்படி? நான் உங்களை இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. திடீர்னு உங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சரிங்களா? அதான் உங்ககிட்ட பேசணும்னு ஓடி வந்திருக்கேன். நீங்க என்ன போறேன்னு சொல்றீங்க?
உங்களுக்கு என்ன என்கிட்ட பேசுறதுக்கு இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேண்டாம், நான் போறேன்.
உனக்கும் என்கிட்ட பேசணும்னு ஆசைதான், ஆனா என்னன்னு தெரியல, என்கிட்ட பேச மாட்டேன். உண்மையா சொல்லு, உனக்கு என்கிட்ட பேச பிடிக்கலன்னு?
அப்படிலாம் இல்ல, நான் போறேன்.
உன் உதடுதான் அப்படி சொல்லுது, மனசு அப்படி சொல்லலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் போறேன். என்ன பண்றீங்க? கையை விடுங்க.
உன்னை போக விட எனக்கு மனசு இல்லை, அதனாலதான் உன் கையை பிடிச்சேன். சாரி மீனா.
என் பேரு?
எப்ப எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சதோ அப்பவே உன் பேரை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப வரைக்கும் சும்மாதான் தெரியாத மாதிரி நடிச்சேன்.
சரி கையை விடுங்க.
நீ போக மாட்டேன்னு சொல்லு, நான் கையை விடுறேன்.
சரி போ போல விடுங்க.
வார்த்தையில நம்பிக்கை வச்சுதான் விடுறேன். போனீன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன், செஞ்சிருவேன். பரவாயில்லையா? என்ன வேணாலும் பண்ணிடுவேன், அதுக்காக தான் சொல்றேன் முன்னாடியே.
நீங்க கையை விடுங்க.
மாட்டேல?
ஐயோ போக மாட்டேன், கையை விடுங்க, யாராவது பார்க்க போறாங்க.
சரி சரி விடுறேன்.
என்ன நீங்க கையெல்லாம் பிடிக்கிறீங்க? இது மாதிரிலாம் என்கிட்ட பண்ணாதீங்க, எனக்கு கோவம் வரும், பாத்துக்கோங்க.
என் மேல உனக்கு கோவம். ம் சரி கோவப்படு. நான் தான் இப்போ உன் கையை பிடிச்சேன்ல, அதுக்கு என்ன பலார்னு அறிய வேண்டியது தானே? ஏன் எதுவுமே பண்ணாம அமைதியா இருந்த?
அது நீங்க எங்க கார்த்திக் அண்ணாவோட ரிலேஷன்றதுனால அமைதியா இருந்தேன், பாத்துக்கோங்க. இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்காதீங்க, சொல்லிட்டேன்.
ம் அப்படியா?
அப்படிதான். என்ன என்ன பண்றீங்க? கையெடுங்க.
இங்க பாரு மீனா, நான் இப்படி பண்றது தப்பு தான் எனக்கு தெரியும். ஆனாலும் எனக்கு இப்ப இதை தவிர வேற வழி இல்லை. என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. அதான் இதை விட வேற எங்கேயும் சந்தர்ப்பம் கிடைக்காதுன்னு தோணுது. அதான் இப்பவே சொல்லிடுறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை லவ் பண்றேன்.
என்ன என்ன சொல்றீங்க? என்ன இப்படி திடீர்னு சொல்றீங்க?
சரி, என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன். நீ உன் மனசுல இருக்கிறத கொஞ்சம் டைம் எடுத்தே சொல்லு. நாளைக்கு ஆறு மணிக்கு பார்க்கில் வெயிட் பண்றேன். அப்போ வந்து உன் பதில சொல்லு.
இல்ல
இங்க பாரு, உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை பார்க்கில் வந்து சொல்லு. பிடிக்கலனாலும் பரவாயில்ல சொல்லு.
அது
இப்போ என் லவ் நான் சொல்லிட்டேன். I love you, I love you, I love you, I love you Meena. போதுமா? I love you.
என்னை காதலிக்க பிறந்தவனே நீதான் என்று கைகள் கோர்த்து என் தோள் சாயும் தோழன் என்று எனக்கு தோன்றியதாலே எல்லாம் மாறியதாலே உன் கண்ணுக்குள்ளே காதலனை விழுந்து எழுகிறேன். நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா, ஓ கண்ணாளன் வந்து பூமாலை போடவா. என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க அத்தை? நம்ம இந்த பொண்ணை என்னெல்லாம் பேசியிருக்கோம், ஆனா இவ வந்ததுமே யாரையும் பார்க்காம முதல்ல என்னெல்லாம் வாங்க அத்தைன்னு கூப்பிடுறா. நம்ம இப்ப பண்றது சரியா? ஸ்வேதா பேச்சை கேட்டுட்டு ஏதோ தப்பு பண்றோமா? இல்ல அவ இதானே நினைச்சா வீட்டுக்கு கூட்டணும்னு, அது நான் பண்றது கரெக்டு தானே? இப்ப நான் அவளை முறைப்படி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு தானே போறேன், இது கரெக்டு தானே? அத்தை உங்களை தான் கேட்டாத்தே, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? இவ்வளவு நேரம் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாத அத்தை, ஆனா இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை.
ம் அது சரிம்மா. ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, உங்க வீட்டு ஆளுங்களை பார்த்த உடனே சந்தோஷத்துல பொங்குறீங்க. அப்ப இந்த வீட்டு ஆளை மறந்துட்டீங்க அப்படிதானே?
ஆமா கார்த்திக், ஆயிரம் தான் இருந்தாலும் அதுதானே என் வீடு. அப்படி இருக்கும்போது என் வீட்டாளுங்க வந்திருக்காங்கல்ல, என் சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுல்ல. அதுலயும் இப்ப என்ன கூட்டிட்டு தானே போக போறாங்க. கரெக்டா தான் மாமா சொல்றா ஐஷு. ஆமா ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஐஷோட வீடு அதுதான், அவங்க வீட்டு ஆளுங்க அவங்க தான். ஆமா, நீ இனிமே ஐஷா தான் எங்க வீட்டு பொண்ணு. அக்கா நீங்க என்ன அந்த பக்கமே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வந்து எங்க செல்வ மாமா பக்கத்துல நில்லுங்க.
<laughs> வாடி.
ம் அத்தை சொல்லட்டுமே. அத்தை நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் வரேன் அத்தை.
என்ன இவ நம்மள ரொம்ப நம்புறாளோ? நம்ம என்ன பண்றதுனே தெரியலையே. எதுவுமே நான் சொல்லணும்னு நினைக்கிறா. என்ன பண்றது?
அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க கூப்பிடணும்னு அவ எதிர்பார்க்கறாமா. கூப்பிடுங்கம்மா, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அதுக்கப்புறம் என்னம்மா யோசனை? கூப்பிடுங்கம்மா அவளை. அம்மா அவ உங்க வீட்டு மருமகம்மா, கூப்பிடுங்கம்மா.
ஆ அதான் வந்தாச்சு இல்லடா, கூட்டிட்டு போறதுக்கு தான். நீயே கூப்பிடு, கிளம்பலாம். அத்தை ப்ளீஸ் அத்தை, எனக்காக ஒரே ஒரு வாட்டி வாமா மருமகளேன்னு சொல்லுங்க அத்தை. எனக்கு அந்த ஒரு வார்த்தை போதும், நான் வேற எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? கூப்பிடணும்னு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் யோசிச்சா எப்படி? அவ கேக்குறாளம்மா, கூப்பிடுங்க. உங்க வீட்டு பொண்ணு, உங்க வீட்டு மருமக, அவ கூட்டிட்டு போங்க.
அத்தை அதான் இவ்வளவு தூரம் வந்தாச்சு இல்ல அத்தை, கூப்பிடுங்க அத்தை. அக்கா எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்காங்க, கூப்பிடுங்க அத்தை.
என்னம்மா என்ன ஆச்சு? எதுக்குமா இப்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க, அம்மா யோசிக்கட்டும், யோசிச்சு பொறுமையாவே கூப்பிடட்டும். ஏன்னா அவங்க எடுத்த முடிவு சரியான்னு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. விடுங்க, அவங்க யோசிக்கட்டும். யோசிச்சு சரின்னு பட்டா மட்டும் ஐஷோ கூப்பிடட்டும். ம் ஆமா அத்தை, உங்களுக்கு என்னை கூப்பிட்டு போகணும்னு நீங்க நினைச்சா மட்டும்தான் நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அத்தை. உங்க முடிவு சரியான்னு நீங்க யோசிச்சுட்டு கூட என்ன கூப்பிடுங்க அத்தை, ஒன்றும் தப்பு இல்ல அத்தை. நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்றேன் அத்தை, எவ்வளவு நாள் வேணாலும் காத்துட்டு இருக்கேன் அத்தை. அது வந்து
அம்மா இங்க பாருங்க, நீங்க கூப்பிட்டா மட்டும்தான் அவ வருவா, இல்லைன்னா அவ வரமாட்டா. உங்களுக்கு கூப்பிடணும்னு இஷ்டம் இருந்தா மட்டும் கூப்பிடுங்க, இல்லைன்னா வேணாம். நம்ம வந்த வழியே திரும்பி போலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் ஒன்றும் கோவம்லாம் பட மாட்டேன். ஆனா எனக்கு உங்க மனசு மாறணும், அது அது மட்டும் மாறினா போதும். ம் ஆமாம்மா, செல்வா, ஐஷு, என் பொண்டாட்டி எல்லாரும் சொல்றது கரெக்டு தான். நீங்க உங்க மனசை மாத்திக்கிட்டு நீங்க முழு மனசோட எங்க ஐஷுவை கூப்பிடுறதா இருந்தா மட்டும் கூப்பிடுங்க. அப்ப கண்டிப்பா எங்க ஐஷு உங்க பின்னாடி வருவா.
செல்வா, இப்ப நான் வேணான்னு சொன்னா நீ என் மேல கோவப்படுவியாடா? ஏன் எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? என்னாச்சு?
அம்மா நீங்க காலையில சொன்னீங்கல்ல நம்ம போய் ஐஷுவை கூப்பிடலான்னுட்டு, நீங்க சொன்னதுமே அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். ஆனா அவ சொன்னது என்ன தெரியுமா? அத்தை முழுசா மனசு மாறினாங்களான்னு தெரியல, கடைசி டைம்ல கூட என்ன வேணான்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, தயவு செஞ்சு கோவப்பட்டுறாதீங்க. அத்தை வேணான்னு சொன்னா அமைதியா திரும்பி போயிடுங்க. என்னைக்கு அத்தை மனசு முழு மனசோட வந்து மாறி என்ன வந்து கூப்பிடுறாங்களோ அன்னைக்கு என்ன கூப்பிட வாங்க, அதுக்காக அத்தை மேல கோவப்படாதீங்கன்னு அவ காலையிலேயே சொல்லிட்டாமா.
என்னடா என்னடா சொல்ற? ஆமா அத்தை, ஏன்னா நீங்க இவ்வளவு சீக்கிரம் மனசை மாத்திக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், எனக்கும் தெரியும். ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தானே தெரியும். அந்த மாதிரி என் அத்தையோட மனசு எனக்கும் தெரியும். நீங்க இவ்வளவு சீக்கிரம் உங்க மனசை மாத்திக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை உங்க பையனோட ஆசைக்காக கூட நீங்க இப்படி நினைச்சிருக்கலாம். கடைசி டைம்ல கூட உங்களுக்கு இந்த எண்ணம் மாறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வரலாம். அதனாலதான் அவரை நான் கோவப்பட வேணாம்னு சொன்னேன் அத்தை. பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்தை. நீங்க என்னைக்கு மனசு மாறி வந்து என்ன கூப்பிடுறீங்களோ அன்னைக்கு நான் வரேன். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் காத்துட்டு இருப்பேன் அத்தை. இப்ப இதனால எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்ல அத்தை, வருத்தமும் இல்ல. நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க அத்தை.
ச்சே, இந்த பொண்ணு எப்படி இப்படி இருக்கா? இவ இவ்ளோ நல்லா என்ன புரிஞ்சு வச்சிருக்கா. ஆனா நான் நான் இப்ப இப்படி பண்றது ரொம்ப தப்பு தானே? என் பையன் சந்தோஷம் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேனோ இல்லையோ, அவன் நினைக்கிறா. அது எனக்கு நல்லாவே தெரியுது. அவன் எந்த வருத்த எந்த வகையிலையும் அவனும் சரி நானும் சரி வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு அவ கரெக்டா இருக்கா. நல்லாவே அவ என்னையும் என் பையனையும் புரிஞ்சு வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அந்த பொண்ணு என் வீட்டு மருமகளா ஏத்துக்க கூடாது? சரி, எல்லாத்துக்கும் யோசிக்கணும் தான். சரி, இப்ப நம்ம இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். ஸ்வேதா என்னமோ சொல்றா, கேட்போமே. ம் அம்மா ஐஷு இங்க வா, வந்து என் பையன் பக்கத்துல நில்லுமா. அத்தை உண்மையாவா சொல்றீங்க? ம் ஆமாம்மா, வா வந்து என் பையன் பக்கத்துல நில்லு. ஐயா அக்கா வாங்க, அத்தையே கூப்பிட்டாங்க, அப்புறம் என்ன வாங்க.
போ ஐஷு.
ம் ஆமா ஐஷு, போ, போய் எங்க அண்ணன் பக்கத்துல நில்லு, போமா.
அனன்யா, ஐஷுன்னெல்லாம் கூப்பிடக்கூடாது. அண்ணி போங்க, போய் எங்க அண்ணன் பக்கத்துல நில்லுங்கன்னு சொல்லு, அப்பதான் அவ வருவா. என்ன ஐஷு, நான் சொல்றது கரெக்டு தானே?
ஓ அது சரி, அதுக்கு என்ன கூப்பிட்டுட்டா போகுது. ஐஷு அண்ணி போங்க, போய் எங்க அண்ணன் பக்கத்துல நில்லுங்க. அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, போங்க நீ.
வாசிட்டு கதை எல்லாரும் சொல்றாங்கல்ல, நீ என்ன ஆசைப்பட்டியோ அதுவும் நடந்துருச்சுல, எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன யோசனை? வா வாசிட்டு எறும்பு.
வரேன். உண்மையாவே ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன். ம் நான் எதனா பொண்ணு பார்த்து வச்சிருந்தா கூட என் பையனுக்கு இவ்வளவு அம்சமா இருக்குமான்னு தெரியல. ஆனா இந்த பொண்ணு உண்மையாவே என் பையனுக்கு ஏத்த மாதிரியே இருக்கா. எனக்கு உண்மையா ரொம்ப பிடிச்சிருக்குதான். ஆனா சொல்றதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கே. சரி, அதான் நம்ம வீட்டுக்கு வர போறாள், பாத்துப்போம். சரிப்பா கார்த்திக், நீயும் அனன்யாவும் வரீங்களா? ஆ, என் மருமகளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். நீங்க வந்து கூட்டிட்டு வந்து விடணும், வந்துடுறீங்களா?
அம்மா, இது நீங்க சொல்லணுமா என்ன? கண்டிப்பா எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறோம். அவளை நல்லபடியா அனுப்பி வைக்க வேணாம், நல்ல சீர்சனத்தையோட கோலாகலமா கூட்டிட்டு வந்து விடுவோம். நீங்க கவலையே படாதீங்க. நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க, நாங்க பின்னாடி வரோம். மச்சான், அதெல்லாம் ஒரு சீர்சனத்தையும் வேணாம், என் பொண்டாட்டியை மட்டும் எங்க கூட அனுப்பி வச்சா போதும். நீங்க வந்து என் பொண்டாட்டிட்டு வந்து விட்டுட்டு வாங்க. வாங்கடா. நீ மாப்பிள்ள கல்யாணம் பண்ணிட்ட, அதோட உன் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கொஞ்சம் அமைதியா உங்க பொண்டாட்டியோட ரொமான்ஸ் பண்ணுங்க, ஓகே? அது இல்லாமலா ரொமான்ஸ் தானே பண்ணிட வேண்டியதுதான். உய் சிட்டெரும்பு, சந்தோஷமாடி?
ம் ஆமாண்டா மாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு. அத்தை சீக்கிரத்துல மாறிட்டாங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் மாமா.
இனிமே நீ சந்தோஷமா தான் இருப்ப. என் சிட்டெரும்பு இனிமே சந்தோஷமா மட்டும் தான் இருப்போம். லவ் யூடி.
டேய் மாமா, எல்லாரும் இருக்காங்க, அமைதியா இரு.
இனிமே அமைதியாவா? அமைதினா மட்டும் சொல்லவே சொல்லாத. இனிமே இந்த செல்வா எப்படி இருக்கேன்னு மட்டும் பாருடி.
போடா.
நம்ம வீட்டுக்கு போலாமாடி?
போலாண்டா மாமா.
வேரோடு அள்ளிக்கொள்ள காம்போடு கிள்ளிக்கொள்ள கண்ணே என் கையிரண்டும் தாவுதே.
சி போடா மாமா.
அங்கங்கே தொட்டுக்கொள்ள அச்சாரம் இட்டுக் கொள்ள எப்போதும் இந்த உள்ளம் ஏங்குதே.
Hi friends, good afternoon பா.
Hi dears.
இன்னைக்கான ஆனிவர்சரி விஷயத்தை சொல்லிடுவோமா? இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Ramar bro, Muthuselvi sister.
I wish you happy wedding anniversary Ramar bro, Muthuselvi sister.
Ramar Anna, Muthuselvi sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Manikandan bro, Manjula sister.
I wish you happy wedding anniversary Manikandan bro, Manjula sister.
Manikandan bro, Manjula sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. Hi Janani sister.
Hi Jothi sister.
Okay friends, friends இன்னைக்கு வந்து வீடியோவோட டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் எனக்கு வந்து கோல்டு, என்னால் கொஞ்சம் வீடியோவை கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்க முடியல. ஆஹ் அப்புறம் நியூ சீரீஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரோட கமெண்ட்டையும் நான் பார்த்தேன். பாருங்க, ரெகுலராக பார்த்தா தான் வீடியோவோட ஸ்டோரி என்னென்னு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலராக பாருங்க. ஆம், துளி துளியாக்கி எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி கண்ணாமூச்சி சீரியஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாத்தீங்கனாலே ஸ்டோரி என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிக்கும்.
கண்ணாமூச்சி சீரியஸ் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் தான் போடுவேன். இன்னைக்கு இன்னைக்கு செகண்ட் பார்ட் போட்டுட்டேன். நாளைக்கு வராது, அடுத்த நாள் வரும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எம்எம்கே சீரிஸ் எப்படி போட்டுட்டு இருக்கணும் அந்த மாதிரி தான் இந்த கண்ணாமூச்சி சீரிஸும் போடுவேன் ஒன்று விட்டு ஒரு நாள். ஆ, பாருங்க, ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அதுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஆ, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஆ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நியூ சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். Okay,
Okay dears, bye dears.
bye friends.